ஆட்சி முறைகள் அதெல்லாம் ஒழிச்சாங்க, கம்யூன்கள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி வந்தாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரியான ஒரு விஷயம் தொடர்ச்சியாக இருந்திருந்தால் இன்னும் இந்த நாடு நல்லா இருக்கும், வளமாக இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க இப்ப நினைக்கிறீங்களா?
நான் அதை நினைக்க முடியல. நான் வந்து அன்னைக்கு ஒரு 40 வருஷத்துக்கு முந்தி மகாராணா வந்திருந்தார், உதய்பூர் மகாராணா. அவர்கிட்ட இந்த மாதிரி நமக்கு அவங்களுக்கெல்லாம் ஸ்டேட் இன்டகிரேஷன் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஜமீன் ஒழிப்புன்னு சொல்லுவாங்க. வராட்டா என்ன நடக்கும்னு கேட்டேன். ரத்த புரட்சி வரும்னு சொன்னார்.
ஓ,
ஏன்னா ரஷ்யாவில் ரத்த புரட்சி வந்து மன்னர் பரம்பரையை கொண்டாங்க, பிரான்ஸில் கொண்டாங்க.
ஆமாம்.
ஏன்னா மக்களுடைய கஷ்ட நஷ்டமே தெரியாமல் அந்த ஒரு மண்ணை வாழ்ந்துட்டான்னு வைங்க, அங்கே ரத்த புரட்சி வரும்.
அனைவருக்கும் வணக்கம். டிஎன்எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி மன்னர், பாண்டிய வம்சாவளியில் வந்த ஒரு மன்னர் தான் அந்த டிஎன்எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி அவர்கள். அவர்களோட 5ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்னைக்கு. ஸோ இது வந்து இன்றைக்கி பல்வேறு பகுதிகளில் வந்து அவரோட படத்துக்கு மாலை அணிவித்து நிறைய பேர் மரியாதை செலுத்திட்டு வராங்க. டிஎன்எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி அவர்கள் வந்து பாண்டிய வம்சத்தோட வம்சாவளியில் வந்த ஒரு மன்னர். இது அவரே பல காணொலிகளில் வந்து பேட்டிகளில் வந்து சொல்லியிருக்காரு. இதை நம்ம சொல்லும்போது சிலருக்கு வந்து சந்தேகம் வரலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாதவங்க தெரியாதுன்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கு ஆவணத்தை காட்டுங்க, ஆவணத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆவணத்தை நம்ம காட்டணும் அப்படின்னா அவங்க திருந்திடுற மாதிரி, அவங்களுக்குலாம் வந்து மானரோசம் வந்துடுற மாதிரி சிலர் வந்து ஆவணத்தை காட்டுங்க, ஆவணத்தை காட்டி எத்தனையோ காணொலியில் எவ்வளவோ ஆவணம் காட்டியாச்சு, ஒன்றும் வந்து அவங்களுக்கு புரிய போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் டிஎன்எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி அவர்கள் மன்னர் வந்து பாண்டிய வம்சாவளியை சேர்ந்தவர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டிய தேவர், உக்கிரபாண்டிய தேவரோட வம்சாவளியில் வந்தவர் தான் முருகதாஸ் தீர்த்தபதி அவர்கள். இதற்கான ஆவணம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் ஆவண காப்பகத்தில் இன்றைக்குமே இருக்குது. போனால் யார் வேணாலும் பார்த்துக்கலாம்.
சரி, வெள்ளித்திரையை பார்த்தாலும் சரி, ஊழலை பற்றி தான் அதிகமாக இருக்குது. அதுக்கு பெரிய புரட்சிகளே நடக்குது. இதுக்கு காரணம் என்ன, ராஜ பரம்பரை இருந்தாங்க அந்த காலத்தில். அவங்க சத்தியம்தான் பெருசுன்னு நினச்சி வாழ்ந்தாங்க. மற்ற தொழில் பார்த்தவங்க அதுக்கு வரும்போது பணமே பார்க்காதவங்க வந்துடுறாங்க. ஆக பணம் பணம் பணம்னு அலைய வேண்டிய நிலை வரும். இப்போ இருக்கிற அரசியல் ரீதியில ஒரு அரசியல்வாதி போய் நீ பணம் சம்பாத்தியம் பண்ணாத அப்படின்னு சொன்னா அது எதை ஒக்குமா? ரத்த காட்டேரிட்ட நீ ரத்தத்தை சாப்பிடாதேன்னு சொன்னது ஒக்கும்னாரு.
ஆக அந்த பரம்பரையை நீங்க வேண்டாம்னு சொல்லும்போது பல குழப்படி வரும்.
இந்த சிங்கம்பட்டி சமஸ்தானம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா pandiyar வம்சாவளியிலேருந்து pandiyar காலத்தில் இருந்தே இருக்கக்கூடிய மிக தொன்மையான பாண்டிய சிற்றரசுகளில் ஒரு சிற்றரசு தான் இந்த சிங்கம்பட்டி சமஸ்தானம். கிட்டத்தட்ட 1100 நாயக்கர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்பாக பாண்டியர்கள் வீழ்ச்சி அடைந்த காலத்தில் 1100 அந்த காலகட்டத்தில் உருவான ஒரு சமஸ்தானம் தான் இந்த சிங்கம்பட்டி சமஸ்தானம். இவர்கள் உக்கிரபாண்டிய தேவரோட அவரோட வம்சாவளியில் வந்தவர்கள். இதனோட 31வது தீர்த்தபதி தான் நம்ம டிஎன்எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி. இவர்களோட தந்தை பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணிய தீர்த்தபதி அப்படிங்கிறவர். இந்த சிங்கம்பட்டி சமஸ்தானம் கிட்டத்தட்ட 74,000 ஏக்கருக்கு சொந்தக்காரர்கள். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாஞ்சோலை இருக்குல்ல, மாஞ்சோலை உட்பட பல்வேறு இடங்கள் கிட்டத்தட்ட 74,000 ஏக்கருக்கு சொந்தக்காரர்கள் இந்த சிங்கம்பட்டி சமஸ்தானம்.
இருக்கு. இம்மீடியட்டாக நீங்க அமல்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கும்?
சாஸ்திரத்தில் என்ன சொல்றதுன்னா, ஒருத்தனுடைய வரும்படியில் 6ல் ஒரு கடமை வந்துதான் நீங்க வரியா போடலாம். நான் சம்பாத்தியம் பண்ணதில் 80 விழுக்காடு நீங்க வாங்கிட்டு போயிட்டா நான் உழைக்கணும்னு எனக்கு என்ன இருக்கு? அப்ப கள்ளத்தனம் பண்ணணும்னு வருது. Necessity sees no law, necessity is the mother of invention. முதல்ல அது ஒழியணும்.
அப்படி அந்த டாக்ஸ்
அப்படி அதுக்கு இவ்வளவு செய்து அவனுக்கு சலுகை கொடுத்த அப்புறம் அவன் செஞ்சான்னா அவனுடைய உடைமைகளும் சொத்துகளும் பறிமுதல் பண்ணும். Should be confiscated.
குறிஞ்சி முல்லை போன்ற பகுதிகளில் தான் இவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும் காடு காடு சார்ந்த இடமும், இந்த இடங்கள்ல தான் 74,000 ஏக்கருக்கு சொந்தக்காரர்கள் டிஎன்எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி சிங்கம்பட்டி சமஸ்தானம்.
இதில் தான் நான் வந்து ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கேன்.
முதுகுத்தோல் உரிக்கிறது நடைமுறையில தமிழகம் முழுக்க சொல்றாங்க, டே உன் முதுகுத்தோலை உரிச்சு விடுவேன்னு சொல்றதுங்கிறது வழக்கத்துக்கு வந்திருக்கு இன்னைக்கு. ஆனா உண்மையிலேயே நடந்தது எங்கன்னா சிங்கம்பட்டி அரண்மனையில் நடந்தது. 400 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு வழக்கு வந்து அது ஜப்பான் வரைக்கும் போச்சு. அது எங்க போச்சுன்னு தெரியல. அவனை குனிய வைக்க வேண்டியது ஒரு தோலை, ஆட்டு தோலை உரிச்சு முதுகுல ஒட்டிடுவாங்க, உப்பை தடவி மேலே ஒரு கல்லையும் வச்சிருவாங்க, நிற்கணும். சாயந்தரம் வரும்போது அதை பிச்சு எடுக்கும்போது சப்குட்டியனும் சேர்த்து சப்குட்டியன் சேர்ந்து பிச்சு வந்துடும்.
உள்ள
இது will beat to death. ரத்தம் சுட்டி இறந்து போயிடுவான். நான் அரசனாக இருந்தால் நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன் இந்த தண்டனை.
நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்கள் நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.